காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில காஞ்சி மகா சுவாமிகள் வாயிலாக நாம் நாள்தோறும் மகான்களை பற்றி சிந்தித்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில கடந்த 2 நாட்களாக நாம் வித்யாரண்யர் என்கின்ற ஒரு மகானை பற்றி சிந்தித்தோம். வித்யாரண்யருடைய வரலாறு மிகப்பெரியது. அவருடைய வாழ்க்கையில பல நூறு சம்பவங்கள். அவர் ராஜகுருவாக திகழ்ந்தவர். விஜயநகர சாம்ராஜ்யம் உருவாவதற்கு காரணமாக இருந்தவர். ஹிந்து சாம்ராஜ்யம் என்கின்ற ஒரு சாம்ராஜ்யத்தினுடைய ஆணி வேராக திகழ்ந்தவர். பல அரசர் பெருமக்களுக்கு அவர் வழிகாட்டியாக இருந்திருக்கிறார். பல நூல்கள் எழுதியிருக்கிறார். அதிலே பல நீதிகளை அவர் சொல்லியிருக்கிறார். இருந்தாலும் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள நான் பெரியவர் மூலமாக அவரை சுருக்கமாக தொட்டு காட்டியிருக்கிறேன். அதே போல இன்றைக்கு நான் வேதாந்த தேசிகன் என்கின்ற வைணவ ஆச்சாரிய புருஷரை பற்றி நான் மகா பெரியவர் வாயிலாக உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறேன். வேதாந்த தேசிகர் காஞ்சிபுரத்திற்கு அருகிலே இருக்கக்கூடிய தூப்புல் அப்படிங்கிற ஒரு ஊரிலே பிறந்து வளர்ந்த ஒரு மகா ஞானி. அவரை பற்றி சொல்லும் பொழுது திருவேங்கட மலையிலே இருக்கக்கூடிய அந்த திருச்சன்னதியில் இருக்கக்கூடிய கிண்டாமணி இருக்கிறதே, அந்த மணியின் அம்சமாகவே இந்த உலகத்திற்கு வந்து பிறந்தவர் என்று அவரை பற்றி குறிப்பிடுவார்கள். அவருடைய தாய் தந்தையர்கள் விரதம் இருக்க போய் ஒரு நாள் அந்த தாயின் கனவிலே திருமலையில் தேவஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த திருப்பதி பெருமாளுடைய ஆலய மணி இருக்கிறதே, அந்த மணி அவர் விழுங்கி விடுவதை போல ஒரு கனவு. இதை சொல்லும் பொழுது ரொம்ப நமக்கு ரொம்ப வியப்பாக இருக்கும். அது எப்படி ஒரு உலோகம் அதை எப்படி விழுங்குற மாதிரி அப்படின்லாம். கனவுக்கு கை கால் கிடையாது. There is no any logic. அது அப்படித்தான். பல கனவுகளுக்கு தலை கால் வால் எதுவுமே இருக்காது. ஒட்ட வைத்தால் நமக்கே குழப்பமாக இருக்கும். ஏன்னா எண்ணங்களுடைய ஒரு மிகப்பெரிய கசிவு தான் அது. எண்ண கசிவு, புறத்திலே இருக்கக்கூடிய கதிர்களின் கசிவு ரெண்டும் ஒன்று சேர்ந்து பிரதிபலிப்பது தான் கனவு. பெரும்பாலும் நாம் காணுகின்ற கனவு எண்ணங்களுடைய சலனம் தான். அதுக்கு பெரிய அர்த்தம் கிடையாது. ஆனால் இறைவன் தன்னுடைய கருணையை வெளிப்படுத்தி கொள்வதற்கான ஒரு ஆயுதமாகவும் ஆயத்தமாகவும் கனவை பயன்படுத்தி இருக்கிறான். கனவுல என்ன சொல்லணுமோ அதை சொல்லிட்டு போறதுங்கிறது அவனுக்கு ரொம்ப சுலபமான ஒன்று.
ஏன் அதை நேரில் வந்து சொல்கிறதுக்கு என்ன, கனவுல தான் வந்து சொல்லணுமா அப்படிங்கிற கேள்விகளுக்கெல்லாம் இங்கே இடமே கிடையாது. ஏன்னா அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் இருக்கு. நேரில் வந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்கும் பதில் இருக்கு. அதுக்குள்ளே போக வேண்டாம். நம்முடைய வேதாந்த தேசிகன் அவர்கள் இதை போல திருவேங்கடமலையின் அந்த நாதமணி இருக்கிறதே அதனுடைய அம்சமாகவே பிறந்தவர். நாதமணி என்ன செய்யும்? மணி ஓசை கேட்ட மாத்திரத்தில் நம்ம மனசு ஒருமைப்படும், ஒரு சிலிர்ப்பு ஏற்படும், இறை நினைப்பு உண்டாகும். இதுதான் மணியினுடைய தன்மை. அது எந்த கோவில் மணியாக இருந்தாலும் சரி, ஆலய மணி அது வந்து நம்மளை அப்படியே எந்த நிலையில் நாம் ஆயிரம் சிந்தனைகளில் இருந்தாலும் நாம் அப்படி ஒரு புள்ளியில கொண்டு வந்து அப்படியே நிறுத்திவிடும். சொல்லப்போனால் கோவிலில் மணி கட்டி இருப்பதே நம் கவனத்தை எல்லாம் ஒரு புள்ளியில கொண்டு வந்து நிலைப்படுத்துவதற்காகத்தான். அந்த மணி ஓசை நங் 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 என்று ஒலிக்கும் பொழுது வேறு எண்ணங்களுக்கெல்லாம் மனசுக்குள்ள இடமே கிடையாது. நாம் வந்து அந்த ஓசை அடங்கும் வரை நம் மனம் குவிந்த நிலையில இருக்கும். மனசை வந்து ஒரு புள்ளியில் அடக்கி குவிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் என்ற வாழ்க்கையில். அதை முயற்சி செய்யும் பொழுதுதான் ஏராளமான எண்ணங்கள் நமக்குள்ள இருந்து பால் பொங்குவது போல பொங்கும். அதனால அதை முயற்சி செய்து பார்த்தவர்களுக்கு தெரியும் அது எவ்வளவு கஷ்டமான ஒரு காரியம் அப்படிங்கிறது. அதனால மனசு நம்முடைய வாழ்க்கையில இந்த உலகத்துல வாழ்கின்ற மக்கள் மனதை மையப்படுத்துவதற்காக ஒரு வழி என்றும் இதை சொல்லலாம். எப்படி அந்த மணி அதை செய்கிறதோ அதுபோல வேதாந்த தேசிகனும் அவரை நினைக்கின்றவர்களை இறைவனை நோக்கி மையம் கொள்ள வைக்கின்ற ஒருவராக அவர் விளங்கினார். அவரும் எப்படி வித்யாரண்யர் ஆயகலைகளில் தலை சிறந்து விளங்கினாரோ அப்படி சிறந்து விளங்கினார். இன்னும் சொல்ல போனால் வித்யாரண்யர் காலமும் இவருடைய காலமும் ஒன்று. வித்யாரண்யர் நம்முடைய வேதாந்த தேசிகனை பற்றி கேள்விப்பட்டு அவரை விஜயநகரத்திற்கு அழைத்து கௌரவப்படுத்த எண்ணி இருக்கிறார். ஆனால் ஒரு துறவி இது போன்ற விருப்பங்களை எல்லாம் கொள்ளுதல் கூடாது. அவனுடைய கடமை வந்து தான் அறிந்த வேதத்தை, தான் அறிந்த இறை உணர்வை, தான் அறிந்த நல்லதை தன்னை பின்பற்றுகின்ற சீடர்களுக்கு உபதேசம் செய்து, எந்த உபதேசம் செய்தோமோ அந்த உபதேசத்திற்கு தகுந்த முறையிலே தானும் வாழ்ந்து, சொல் ஒன்று செயல் ஒன்றாக இல்லாமல் சொல்லும் செயலும் ஒன்றான நிலையிலே வாழ்ந்து சிறப்பது அப்படிங்கிறது மட்டும்தான் ஒரு துறவியினுடைய செயல் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக இருப்பவர். அதனால அவர் வந்து விஜயநகர பேரரசு அவரை அழைத்து கௌரவப்படுத்த வேண்டும் என்று விரும்பிய பொழுது அதை அவர் வந்து தவிர்த்து விட்டார். அந்த அளவிற்கு தான் பாராட்டப்பட வேண்டும், புகழப்பட வேண்டும், கொண்டாடப்பட வேண்டும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் துறந்த ஒரு முழு துறவியாக அவர் இருந்தார். அவரை பற்றி நினைக்கும் பொழுது ஹயக்ரீவ ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கடலூர்ல இன்றைக்கு ஹயக்ரீவருக்கான திருச்சன்னதி திருவகீந்திரபுரம் அப்படின்னு கடலூர்ல இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் திருவகீந்திரபுரம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊரில் கீழே தேவநாதனாக எம்பெருமானும் பக்கத்தில் ஒரு சின்ன மலை மேலே கலைகளுக்கெல்லாம் அதிதேவதாக, எப்படி பெண்பால் வடிவமாக சரஸ்வதியை சொல்லுகிறோமோ அதுபோல ஆண்பால் வடிவமாக ஹயக்ரீவமாக அங்கே வந்து பெருமாள் வந்து காட்சி தருகிறார். ஹயக்ரீவரை துதி செய்தால், ஹயக்ரீவ மந்திரத்தை சொன்னால், ஹயக்ரீவ பீஜாட்சரத்தை ஜபித்தால் மனம் ஒருமைப்படுவதோடு வித்தைகள் நமக்கு வசமாகும். யார் எந்த வித்தையை விரும்பி ஹயக்ரீவரை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு அந்த வித்தை மிக உறுதியாக சித்தியாகும். ஹயக்ரீவர் வித்தைகளை அருள்பவர். அவர் ஆண் வடிவில் இருக்கும் சரஸ்வதி. இன்னும் சொல்ல போனால் ஆண் வடிவில் இருக்கக்கூடிய ஞான பரம்பொருள். அது என்ன ஆண் வடிவம் பெண் வடிவம் அப்படின்னு சொன்னா, அப்ப சரஸ்வதினு கல்விக்கு ஒரு அதிதேவதை இருக்காளே, அவளும் கலைகளை தருபவள் தானே அப்படின்னு அந்த இடத்துல ஒரு கேள்வி வரும். அதனால நம்ம மதம் ஓரிரையை பல வடிவாக காட்டக்கூடியது. அந்த ஒவ்வொரு வடிவுக்கு பின்னாலேயும் ஒரு அம்சத்தை அது நிறுவி நாம் இலகுவாக பற்றி கொள்வதற்கு வழி செய்து வைத்திருக்கிறது. அந்த வகையில ஹயக்ரீவம் இந்த வகையை சார்ந்தது. அந்த ஹயக்ரீவரை உபாசித்து அந்த ஹயக்ரீவரிடமிருந்து வரங்கள் பெற்று தன்னை ஒரு பேரருளாளனாக வைத்துக் கொண்டிருந்தவர்தான் வேதாந்த தேசிகர். அவருக்கு சுத்த ஸ்வயம் பிரகாசர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரும் உண்டு. அதாவது சுயமாக யாருடைய தயவும் இல்லாமல் பிரகாசிப்பது அப்படிங்கிறது அதற்கு பெயர் சுத்த ஸ்வயம் பிரகாசர். இந்த சுத்த சுயம் பிரகாசம் உடையவர்கள் இருக்கிறார்களே, இவர்களுக்கு தெய்வம் நினைத்த மாத்திரத்தில் வசப்படும். இவர்களால தேவசக்திகளோடு இறையோடு எளிதில் தொடர்பு கொண்டு எந்த ஒன்றையும் இவர்களால செய்ய இயலும். இவர்களுக்கு அந்த சக்தி உண்டு. அந்த சக்தியை இவர்கள் பெற்றவர்கள். நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம் திரேக சக்தி. நம்ம வந்து சிக்ஸ் பேக்ஸ் என்று சொல்லப்படுகிற ஒரு உடல் வலிமை கொண்டவர்களாக பயிற்சியெல்லாம் செய்து வைத்துக் கொள்ளலாம். ஒரு 150 கிலோ 200 கிலோவை கூட தூக்கிடலாம். மல்யுத்தத்தில் 10 பேர் அடித்து வீழ்த்திடலாம். இப்படி இந்த திரேக வலிமையை நாம் எவ்வளவு வேண்டுமானாலும் பெருக்கிக் கொள்ள முடியும் இன்றைய நடைமுறை வாழ்க்கையில. திரேக வலிமை அது வந்து இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை பாட்டிற்கு வேற வகையில உதவி செய்யக்கூடியது, அவ்வளவுதான். யோக வலிமை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. அந்த யோக வலிமையால் மட்டும்தான் காலத்தை ஊடுருவி நாம் பல ஞானங்களை அடைய முடியும். யோக வலிமை இருந்தால் நாம் எல்லாவற்றையும் உணர முடியும். யோகம் வசப்படணும்னு சொன்னா திரேகம் இருக்கு இல்லையா, அதை பத்தி பெருசாவே நினைக்கக்கூடாது.
நாம் நமக்கு யோகம் வசப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் துறக்க வேண்டிய முதல் விஷயம் போகம், அதாவது ஆசைகள். வாய்க்கு ருசியா இஷ்டத்துக்கும் சாப்பிட்றது, ஆசைப்பட்டபடியெல்லாம் நடப்பது அப்படின்னு மனமை அதன் போக்கில் விட்டுருக்கோம் இல்லையா? அதை எல்லாத்தையும் அறவே விட்டு அதை மனசை எடுத்து ஒரு புள்ளியில கட்டி யோக வசப்படும் பொழுது அந்த யோக சக்தி இருக்கிறதே, அதற்கு இதெல்லாம் உண்டு. அந்த யோக சக்தியை மிக நிரம்ப பெற்ற ஒருத்தர் தான் இவர். எப்பொழுதுமே கடவுளுக்கே அவருக்கு எதிராக அசுரன்னு ஒருத்தன் இருக்கான். அதாவது அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, எந்த ஒன்றும் இரண்டாக இருக்கிறது. ஒரு சுவை அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இனிப்பு கசப்பு, இனம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஆண் பெண், அதே போல இரவு பகல், இப்படி எந்த ஒன்றும் இரண்டாக இருந்தால்தான் ஒன்றை விளங்கி கொள்ள முடியும். அதனால தேவசக்தின்னா ஒரு அசுர சக்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அதனால இது இயற்கை. இந்த இயற்கையை முதல்ல புரிஞ்சுக்கணும். அந்த வகையில வேதாந்த தேசிகன் இந்த ஒரு பெரிய தேவசக்தி. அந்த தேவசக்தியை புரிந்து கொள்ளாமல் அவரை கேலி பேசியவர்கள், அவரை பெரிய என்ன பெரிய சொத்த பெரிய சுயம்பிரகாசர், இவரெல்லாம் சும்மா ஊரை ஏமாத்துறவர் அப்படின்னு சொல்லி அவரை குறை சொல்லுகின்ற, அவரை பார்த்து பொறாமைப்படுகிற ஒரு கூட்டமும் அவர் காலத்தில் இருந்தது. இப்படியெல்லாம் இருப்பார்கள், எல்லா காலத்திலும் இப்படி இருப்பார்கள். இவர்களால் தான் சொல்லப்போனால் உண்மையாக இருப்பவர்களுடைய பெருமை வெளியே தெரிய வரும். வேதாந்த தேசிகனுக்கும் நிறைய எதிர்ப்பு இருந்தது. அந்த எதிர்ப்பிலே இருந்து அவர் எப்படி புடம் போட்ட தங்கம் போல ஒளிருகிறார் அப்படிங்கிறதுல தான் இப்போ நாம் தெரிந்து கொள்ளப் போகிற செய்தி இருக்கிறது. அது என்ன, நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.